ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி குபேர தீபாவளி திருநாள். 150 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற அபூர்வ நல்ல நாள். அதே மாதிரி இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ள நான் சொல்ற அந்த ஒரு எளிய தீபத்தை உங்க வீட்டுல ஏத்தி நீங்க வச்சு வழிபடுங்க. குபேரன் உங்க வீடு தேடி வருவார். அல்ல அல்ல குறையாத பணத்தை கொடுப்பார். அதே மாதிரி பணம் சேரும், பணம் தங்கும். மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுல வந்து அனைத்து செல்வத்தையும் வந்து அவங்க அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. 16 செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழியும். உங்க வாழ்க்கை ஒரே நாள்ல ஓஹோன்னு மாறும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட இந்த தீபாவளி வியாழக்கிழமையில வர்றது ரொம்ப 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 விசேஷம். இந்த தீபாவளி அன்னைக்கு நான் சொல்ற இந்த ஒரு எளிய தீபத்தை இரவு 12 மணிக்குள்ள நீங்க ஏத்தி வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பிறக்கும், கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கை ஒரே நாள்ல ஓஹோன்னு மாறும். அதாவது இந்த எளிய தீபத்தை வந்து நீங்க இந்த தீபாவளி அன்னைக்கு ஏத்தி வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எந்த துறையில நீங்க வந்து நீங்க உங்களுக்கு ஆர்வம் இருக்கோ, எந்த துறையில வந்து நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த துறையில நம்பர் 1 இருப்பீங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் ஒரு 5 பேர், நான் பேர் சொல்லல, முன்னணி நடிகர்கள் இன்னைக்கும் அவங்க வந்து முன்னணி நடிகர்களாக தான் இருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொரு தீபாவளி அன்னைக்கும் அவங்க வீட்டில் இந்த தீபத்தை தான் ஏற்றி வழிபடுறாங்க. அதனால தான் அவங்க வாழ்க்கையில் இன்னைக்கும் நம்பர் 1 இருக்காங்க. பணத்துக்கு எந்த குறைவும் கிடையாது. அவங்க நடிக்கிற படங்கள் அனைத்தும் வெற்றி படங்களாகவே அமையுது. அதனால இன்னைக்கு வந்து பல கோடிகள் வந்து சம்பளம் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 50 கோடி 100 கோடியை தாண்டி அவங்க சம்பளம் வாங்குறாங்க. எத்தனையோ நடிகைகள், ரொம்ப பெரிய அழகில்லாம் சொல்லிட முடியாது அந்த நடிகைகளை. ஆனாலும் இந்த தீபத்தை தீபாவளி அன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுறதால அவங்க வாழ்க்கையில வந்து அவங்களுக்கு அந்த சினிமா வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. எத்தனையோ நடிகைகள் வந்து அதை பண்றாங்க. அவங்க வந்து 40 வயசுலாம் தாண்டி அவங்களுக்கு சினிமா பட வாய்ப்புகள் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. சரி, நம்ம வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட வாய்ப்புகள் எல்லாம் அவங்களே தள்ளி வச்சுட்டு திருமணம் பண்ணிட்டு, திருமணம் பண்ணிக்கின பிறகு அவங்க நடிக்கிறாங்க. இன்னைக்கும் அவங்க வாழ்க்கையில நம்பர் 1 இருக்காங்க. அந்த மாதிரி எத்தனையோ நடிகர்களும் சரி நடிகைகளும் சரி இந்த தீபத்தை ஏற்றி அவங்க வழிபடுறதால தான் அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில வெற்றி அவங்கள தேடி வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பு முனையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு எளிய தீபத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இது ரொம்ப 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 எளிமையான தீபம். இதை ஏற்றி வச்சுட்டு மட்டும் நீங்க வழிபட்டுட்டு அதுக்கான முயற்சியை மட்டும் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில கும்பிட போன தெய்வம் குறுக்கால வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன கேட்குறீங்களோ அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட இந்த தீபத்தை வந்து இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ள ஏத்துங்க. குபேரன் உங்க வீட்டுக்கு வருவாரு. தீபாவளியும் அமாவாசையும் ஒன்னா வருது. அதாவது தீபாவளி முடிகிற நேரத்துல அமாவாசை தொடங்குது, சரிங்களா? தீபாவளியும் அமாவாசையும் வந்து ஒன்றா வருகிற அந்த நாள், அதுவும் வந்து வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு உகந்த நாள், குரு பகவானுக்கு உகந்த நாள் தான் சொல்லிருக்காங்க. 150 வருஷத்துக்கு பிறகு வருகின்ற ஒரு அபூர்வமான நாள். 150 வருஷத்துக்கு தான் இப்படி ஒரு நாள்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த குரு பகவானும் குபேரனுக்கும் உகந்த அந்த நாள்ல அந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில பணம் மழை மாதிரி கொட்டினே இருக்கும். பணம் பல வழியில வரும், வற்றாத பணம் வரும். எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணமும் சரி, தங்கமும் சரி, சொந்த வீடும் சரி, சொத்தும் சரி, சொகுசு காரும் சரி, ஆடம்பர பங்களாவும் சரி, சரிங்களா, தங்கமும் சரி, அனைத்தும் 16 செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்களோட வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளும் செல்வ செழிப்போட மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க. எல்லாரும் உங்க ஃபேமிலியை பார்த்தா அண்ணாந்து பார்ப்பாங்க, ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க, திரும்பி பார்ப்பாங்க. உங்களை வந்து நண்பன், உங்களை வந்து உறவினர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கும். பதவியிலையும் சரி, பணத்திலையும் சரி, கௌரவத்திலையும் சரி, அந்தஸ்துலையும் சரி, அனைத்துலையும் சரி, உங்க வாழ்க்கையில நம்பர் 1 இருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த தீபத்தை இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ள ஏற்றி உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க, அது உங்க வாழ்க்கையில அதுவே உங்களை தேடி வரும், சரிங்களா? ஒரே ஒரு ஸ்டெப்பு, சின்னதா ஒரு முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு துரும்ப கிள்ளி போட்டாலும் அது மிகப்பெரிய ஆலமரமா வளரும், சரிங்களா? அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற சின்ன சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும், சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த தீபம் என்னன்னா, உங்க வீட்டுல காமாட்சி விளக்குதுன்னா காமாட்சி விளக்குலயே கூட ஏத்தலாம். அப்படி குத்து விளக்குறதுன்னா குத்து விளக்குலையும் ஏற்றலாம். அப்படி இல்லைப்பா காமாட்சி விளக்கும் இல்லை குத்து விளக்கும் இல்லைன்னா, நீங்கள் அகல் இருக்குது பார்த்தீங்களா, மண் அகல், அந்த மண் அகல் எடுத்துக்கோங்க. புது அகல் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை புது அகல் இல்லைப்பா அப்படின்னா நீங்கள் வந்து பழைய அகலையே நல்ல முறையில் அதை வந்து கழுவிட்டு அதை காய வச்சு அதில் சந்தன குங்குமம் வச்சு அந்த மண் அகலில் வந்து நல்லெண்ணெய் பாதி நெய் பாதி விடணும், சரிங்களா? நல்லெண்ணெயும் ஊற்றணும், நெய்யும் ஊற்றணும். ரெண்டுமே மகாலட்சுமி உகந்த ஒரு பொருள். இந்த ரெண்டுமே நல்லெண்ணெயும் சரி நெய்யும் சரி, அதை ஊற்றி அதே மாதிரி மஞ்சள் கலர் திரி இருந்ததுன்னா அதை போடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வெள்ளை கலர் திரியாக போட்டுக்கோங்க. அந்த தீபத்தை ஏற்றி அந்த நல்ல எண்ணெயும் நெய்யும் ஊற்றி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை போடுங்க. ஒரு 5 ரூபாய் நாணயத்தை போட்டு ஒரு 2-3 டைமண்ட் கற்கண்டு, சரிங்களா, டைமண்ட் கற்கண்டு ஒரு 2-3 அந்த எண்ணெயில் போட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க. ஓம் கம் கணபதியே நமக்கு விநாயகரோட நாமத்தை சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது வந்து உங்க குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. ஓம் ஐயனாரே நமக்கு குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. ஒருவேளை குலதெய்வம் பேர் தெரியல அப்படின்னா ஓம் குலதெய்வமே நமக்குன்னு சொல்லிட்டு ஓம் குபேரனே நமக அப்படின்ட்டு ஒரு 3 முறை சொல்லுங்க. அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்னு ஒரு 11 முறை சொல்லுங்க. அதுக்கடுத்து உங்க இஷ்ட தெய்வம் இருக்கிறது முருகரோ விநாயகரோ ஏதோ ஓம் முருகனே போற்றி அப்படின்னு அது ஒரு 3 முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க. எனக்கு வேலை வேணும், எனக்கு வியாபாரத்தில் பெரிய லாபம் வேணும், அதேமாதிரி என் கடன் அடையணும், எனக்கு சொந்த வீடு வேணும். வாடகை வீட்டில் இருக்குன்னா சொந்த வீடு கேளுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க. நீங்கள் கேட்டு மட்டும் பாருங்களேன், அதுக்கான சூழ்நிலைகள் அமையும், அதுக்கான இடம் அமையும், அதுக்கான பண உதவிகள் எல்லாம் உங்களுக்கு வரும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறும், எல்லாமே ஏறும். உங்களை எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க, என்னாச்சு இந்த அளவுக்கு எப்படி வளர்ச்சி சாத்தியம், இந்த அளவுக்கு ஒரு குறுகிய காலத்தில் எப்படி இப்படிப்பட்ட ஒரு அசுர வளர்ச்சி சாத்தியம் அப்படின்ட்டு. அதாவது இன்னைக்கு எத்தனையோ நடிகர் நடிகைகள் எனக்கு தெரியும், ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவங்க அவங்களாம். ஒரு காலத்துல ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவங்க இன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றி இன்னைக்கு வந்து அவங்க நடித்த நாடகமாக இருக்கட்டும், நடித்த படமாக இருக்கட்டும், பெரிய லெவலில் ஹிட்டாகி இன்னைக்கு வந்து வாடகை வீட்டில் வாடகை கொடுத்து கூட பணம் இல்லாமல் இருந்தவங்க, சாதா வீடு சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் வாடகை கொடுக்கறது கூட அவங்களுக்கு பணம் இல்லாமல் இருந்தவங்க இன்னைக்கு வந்து பெரிய வீடு, சொத்து, கோடிக்கணக்கான பணம் இதெல்லாம் இது பண்ணி அவங்க தீபாவளியை அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த தீபாவளி அன்னைக்கு அவங்க ஏற்றி வச்ச அந்த தீபம் தான் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளியை, மிகப்பெரிய மாற்றத்தையும், மிகப்பெரிய ஏற்றத்தையும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் கொடுத்தது. அப்படிப்பட்ட அந்த தீபத்தில் 5 ரூபாய் நாணயத்தையும் டைமண்ட் கற்கண்டையும் போட்டு நீங்கள் வந்து வணங்குங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் கேளுங்க, அதுக்கான முயற்சி பண்ணுங்க. அதுக்கடுத்து அந்த தீபத்தை நீங்கள் குளிர் வச்ச பிறகு, அந்த எண்ணெய்லாம் தீர்ந்து குளிர் வச்ச பிறகு அந்த 5 ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து ஒரு மஞ்சள் கலர் துணியில் முடிச்சு போட்டு உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் வச்சுருங்க. சரிங்களா? ஒருவேளை நீங்கள் கடைகள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்களா, அந்த கல்லாப்பெட்டியில் போடுங்க. பணம் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்களா, கஸ்டமர் நிரம்பி வழியாங்க. பீரோவில் இருக்கிற பணப்பெட்டியில் வச்சிங்கன்னா பணம் நிரம்பி வழியும், பல வழியில் வரும். புது புது ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயார் வந்து உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கிடுவாங்க. குபேரனும் உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்கிடுவாங்க. வந்தாலே உங்கள் வீட்டில் இருக்கிற பண கஷ்டங்கள் அனைத்தும் வந்து நிரம்பிடும். அதாவது பண கஷ்டங்கள்லாம் இருந்தாலும் கடனாக இருக்கட்டும், அது உடனே அடைஞ்சு பணம் நிரம்பி வழியும். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. அதே மாதிரி முடிஞ்சால் இன்னைக்கு ஊறுகாய் ஒரே ஒரு டப்பா தான் வாங்கிட்டு வாங்கலாம். கடையில் ஒரு 10 ரூபா டப்பாவோ 20 ரூபா டப்பாவோ ஊறுகாய் ஒரு டப்பா தான் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா குபேரனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஊறுகாய். இப்படிப்பட்ட அந்த வியாழக்கிழமைன்றது வந்து குரு பகவானுக்கும் குபேரனுக்கும் உகந்த நாள். இப்படிப்பட்ட அந்த நாளில் வந்து நீங்கள் அந்த ஊறுகாய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். பெரிய பெரிய பணக்காரங்களாம் ஊறுகாயை வந்து அவங்களே ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி ஒரு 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 பெரிய டப்பா நிறையா வச்சுருப்பாங்க. ஏன்னா குபேரன் வந்து ஊறுகாய் வந்து இருக்கிற வீட்டில் அவர் வாசம் செய்வார். வாசம் அவர் வந்தார்னாவே அந்த வீட்டில் செல்வம் நிரம்பி வழியும். அப்படிப்பட்ட முடிஞ்சால் ஊறுகாயை வாங்கிட்டு வந்து வைங்க. இந்த தீபத்தை நம்பிக்கையோட ஏற்றி வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்கிற சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடீஸ்வரனாக மாறுவீங்க. எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணம் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.